God bless you. நம்ம ஒவ்வொரு நாளும் பைபிளில் உள்ள அற்புத அடையாளங்களை கேட்டு வருகிறோம். இன்றைய நாளிலும் ஒரு அற்புத அடையாளத்தை கேட்போம். பார்வோன் என்கிறதான ஒரு ராஜா பூமியிலே ஆட்சி செய்து வரு வந்தார். அந்த ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை கொத்தடிமையாக நடத்தி அவர்களை வாட்டி வதைத்து உணவுகள் சரியான உணவுகள் கொடுக்காமல் அவர்களை கொத்தடிமையாக நடத்தி வந்தார். அந்த இஸ்ரவேலரினுடைய கூக்குரல் தேவனுடைய சமூகத்தை, கடவுளுடைய சமூகத்தை எட்டினது. தேவனாகிய கர்த்தர் மோசே என்கிறதான ஒரு மனிதனை ஏற்படுத்தி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படியாக மோசேயை அங்கு அனுப்புகிறார். அந்த ராஜா என்னிடத்திலே போய் பேசி அவர்களை விடுவித்து எகிப்தை கடந்து கானானுக்குள் பிரவேசிக்க அந்த மோசேயை கொண்டு தேவன் வழிவகுக்கிறார். இந்த மோசே போய் பார்வோனிடத்தில் பேசும்பொழுது இந்த பார்வோன் ராஜா அவர்களை நான் விடுவதில்லை என்று சொல்லி சொல்ல மோசே தேவனிடத்தில் பேசி தேவன் ஒரு அற்புத அடையாளத்தை செய்தார். இப்படி ஒவ்வொரு அற்புத அடையாளங்களும் செய்யும்போது அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் என்று சொல்லி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மேலுமாக கொடுமைப்படுத்தி வருகிற வேளையிலே தேவன் அந்த எகிப்தியருக்கு வாதையை உண்டு பண்ணி அங்கே எகிப்தியரை உணரும்படி, அங்கே எகிப்திய ராஜாவை உணரும்படி செய்து மோசே இடத்திலே அந்த எகிப்திய ராஜா உன் ஜனங்களை நான் விடுவிக்கிறேன், கூட்டி செல்லலாம் என்று சொன்னபோது அந்த மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வருகிறார். கானான் தேசத்துக்கு நேராக பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். ஏன்னா எகிப்தில் அவர்கள் பட்ட பாடுகள், அவருடைய கூக்குரல்கள், அவர்களுடைய ஓலங்கள், கஷ்டங்கள் எல்லாம் ஆண்டவர் பார்த்து மோசே என்கிற மனிதனை அனுப்பி அங்கிருந்து விடுவித்து கானானுக்குள் பிரவேசிக்க கிட்டத்தட்ட நாற்பது வருட காலங்கள் கானான் யாத்திரைக்கு நேராக வழி நடத்தினார். அப்படி செல்லுகிற வேளையிலே தானே ஒவ்வொரு அற்புதங்கள் அடையாளங்களை ஆண்டவர் செய்து வருகிறார். அவர்களுக்கு மேகஸ்தம்பமாய் பகலிலே இந்த வெயில் அவர்களை வாட்டாதபடி மேகஸ்தம்பத்தை கொண்டு பாதுகாத்து, இரவிலே அக்னி ஸ்தம்பத்தை கொண்டு பாதுகாத்து அவர்களை யாத்திரையாக நாற்பது வருட காலங்கள் கானான் யாத்திரைக்கு நேராக நடத்தி செல்கிறார். இப்படி எதற்கு நடத்தி செல்கிறார்? படைத்த மனிதன், கடவுள் படைத்த மனிதன் கடவுளை மகிமைப்படுத்தணும், அவரை ஆராதிக்கணும் என்று சொல்லி அவர்களுக்கு அற்புத அடையாளங்களையும் செய்து இப்படியாக வழி நடத்தி வருகிற வேளையிலே இன்றைக்கும் யாத்திரை செல்கிறார்கள். முப்பது நாள், அறுபது நாள் அப்படியாக செல்கிறார்கள். அன்றோ நாற்பது வருட காலங்கள். நாற்பது வருட காலத்திற்கு அவங்க எவ்வளோ துணிமணிகளை அவங்க மாற்ற முடியும், எவ்வளவு உணவுகள் தேவைப்பட்டிருக்கும், எல்லாம் போகிற வழியிலே அற்புத அடையாளங்கள் நிகழ்த்தி காடைகளை கொடுத்து, காடைகள் என்கிறதான இன்றைக்கு விருந்துன்னா பிரியாணி தான், அது மாதிரி அன்னைக்கு அன்றைக்கு காடை தேவர்கள் உண்ணும் உணவுகளை தந்து அவர்களை வழிநடத்துகிறார். உடை, அவர்களுடைய உடைகள் அணிந்திருந்த உடைகள் தான், அது பழைய பழைய பழைசா போகல, பாதரட்சைகள் அறுந்து போக முடியல. நாற்பது வருட காலங்கள் அப்படியாக கானானுக்குள் நேராக தேவன் மோசேயை கொண்டு வந்து நடத்தி வருகிறார். அப்படி செல்கிற வழியிலே ஒவ்வொரு தேசங்களையும் அவர்கள் போர் நடக்குது. ஒவ்வொரு தேசங்களையும் அவர்கள் ஜெயித்து வருகிறார்கள். இப்படியாக கடந்து ஒவ்வொரு தேசங்களையும் அவர்கள் ஜெயித்து செல்ல செல்ல அந்த தேசங்கள் எல்லாம் அவர்களுடைய இஸ்ரவேல் ஜனங்களுடைய அவர்களுக்கு இருக்க இடம் இல்லாதபடி பார்வோன் ராஜா அடிமையாக பயன்படுத்தி இருக்கிற வேளையிலே அந்த ஜனத்திற்காக ஆண்டவர் பரிதவிக்கிறார். அப்படி பரிதவித்து போகிற வேளையிலே தானே ஒவ்வொரு தேசங்களையும் இவர்கள் வென்று அதை சொ நமக்கு தனக்கு சொந்தமாக்கி கொள்கிறார். இன்றைய காலகட்டங்களில் அப்படித்தான் நடக்குது. ஒரு கிராமத்தில் அப்படியே சைடில் ஒரு இடத்த பிளாட் போட்டு அப்படியே பல வருஷங்கள் யூஸ் பண்ணால் என்ன ஆகுது, அதை உழுகிறவனுக்கு நலஞ்சந்தா அப்படிங்கிற மாதிரி அவர்கள் ஜெயித்து அவர்கள் அந்த தேசங்களை மேற்கொள்கிறார்கள். இப்படியாக கடந்து வருகிற வேளையிலே எமோரியர்கள் அந்த இஸ்ரவேலுக்கு எதிராக போர் செய்கிறார்கள். இப்படி மோசே நடத்தி வருகிற காலங்களிலே மோசேக்கு வயசாகிறது. உடனே மோசேயை மறிக்கிற வேளையிலே தேவனாகிய கர்த்தர் யோசுவா என்கிறதான ஒரு மனிதனை கொண்டு வழி நடத்தி வருகிறார். மோசேக்கு அப்புறமாக யோசுவா என்கிறதான ஒரு மனிதனை கொண்டு அந்த யாத்திரையை, கானான் யாத்திரையை வழி நடத்தி வருகிறார். அப்படி வழி நடத்தி வரையிலே யோசுவாவும் ஒவ்வொரு தேசங்களையும் வென்று ஜனங்களை வழி நடத்தி வருகிறார். அப்பொழுதுதான் இந்த எமோரியர்கள் இஸ்ரவேலருக்கு நேராக போர் செய்கிறார்கள். இன்றைக்கு மாதிரி போர் செய்யணும் அப்படின்னா ஈரான் ஈராக்குக்கு சும்மா இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டே குண்டு போடலாம், ஏவுகணைகளை ஏவி விடலாம், அது தேசங்களை அழித்து விடும். அன்றைய காலகட்டங்களிலோ இவர்கள் மனிதர்களுக்கு நேராக மனிதர்கள், ஒருவருக்கு ஒருவர் யுத்த வீரர்கள், ஒவ்வொரு இரு கூட்டத்தாரான்னு உண்டு. இஸ்ரவேலர் இடத்திலும் அப்படி உண்டு. இப்படியாக ஒவ்வொரு தேசங்களையும் வென்று வருகிற வேளையிலே இந்த எமோரியர்கள் இஸ்ரவேலுக்கு நேராக போர் புரிகிறார்கள். யோசுவா ஆண்டவரிடத்தில் பேசுகிறான். மனிதன் கடவுளிடத்தை பேச முடியுமான்னா பேச முடியும். இதற்கு முன்னாடி நடத்தின மோசே முகமுகமாய் ஆண்டவரை தரிசித்தான், முகமுகமாய் பேசினான். யோசுவாவும் அப்படியாக தேவனிடத்திலே பேசி என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் பேசி இப்படியாக கானான் யாத்திரைக்கு நேராக இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வருகிற வேளையிலே இந்த எமோரியர்கள் இஸ்ரவேலுக்கு நேராக பெரிய போர் செய்கிறார். அப்போ அந்த யோசுவா ஆண்டவரிடத்துல பேசும் பொழுது வாசிப்போம். கர்த்தர் எமோரியர்களை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே என்ன நடக்கணும் அப்படின்னா, போர் செய்யணும் அப்படின்னா ராவு பகலா அது நடக்கும் போர். அது இரவென்றும் பகலென்றும் பாராதபடி அந்த போர்கள் நடந்து வருகிற அந்த வேளையிலே யோசுவா கடவுள்கிட்ட பேசி என்ன செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவர்கிட்ட பேசும்பொழுது ஆண்டவர்கிட்ட சூரியனையும் சந்திரனையும் நிப்பாட்டுங்க, அது எங்களுக்கு போர் செய்ய ஏதுவாக இருக்கும் அப்படிங்கையில அதை ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, அந்த யோசுவாவுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறார். சூரியன் சந்திரமே சந்திரனை நிற்க நிப்பாட்ட முடியுமா? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார், சூரியனையும் சந்திரனையும் பெரிய ஒளிச்சுடர்களை உண்டாக்கினார் என்று சொல்லி ஆதியாகமத்திலே நாம் வாசிக்கிறோம்.
அது சூரியனும் சந்திரனும் அதனுடைய திசையிலே ஓட அது மனதாய் இருக்கிறது என்று சொல்லி வேதத்திலே பைபிளிலே உள்ளது. அதனுடைய வேலையை அது அப்படியாக சரியாக ஓடி அதனுடைய வேலையை செய்கிறது. அந்த சூரியனை சந்திரனை தரித்து நில்லுங்கள், அப்போ நாங்கள் அது போர் செய்யணும். இரவும் பகலும் பார்க்காதமுன்னா இரவுல வந்து போர் செய்கிறதுக்கு அது எதுவாக இருக்காது. உடனே மோசே யோசுவா தேவனிடத்திலே பேசு. அப்பொழுது கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்புக் கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, மனிதன் கடவுளிடத்தில் பேசுகிறான். பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள். பாருங்க எப்படி ஒரு அற்புதம் நடக்குது பாருங்க, பெரிய அற்புதம். சூரியன் சந்திரன் நிப்பாட்டுறதுங்கிறது அவ்வளவு சாதாரண காரியம் இல்லை. ஆனாலும் கடவுள் மனிதனை படைத்தார் என்றால் அந்த மனிதனுடைய சொல் கேட்டு அந்த சூரியனும் சந்திரனும் தரித்து நின்றது என்றால் அது ஒரு அற்புத, அது ஒரு அடையாளம். அது சாத்தியமா? அது நிற்குமா? மனிதன் தேவனுடைய மகிமையில் இருக்கும் பொழுது அது சாத்தியம். அவன் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவனாய் மாறும் பொழுது அது சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன் மனிதனுக்கு அவர் மகிமையை கொடுத்தார்? வேதத்திலே சொல்லியிருக்கிறபடி தேவதூதர்களிலும் சற்று சிறியவனாய் படைத்தார், உண்மைதான். ஆனால் அந்த தேவதூதர் தூதர்களே மனிதனுக்கு வேலை செய்யும்படியாக அவர் நியமிக்கிறார். கடவுள் தேவன், தேவனாகிய கர்த்தர், கீழே தூதர்கள், அவர் கீழே தான் மனிதன். ஆனால் அந்த மனிதனுக்கு தேவன் செய்த வேலையை பாருங்க. தேவதூதர்கள் சற்று சிறியவனாய் படைத்த அந்த மனிதனை தேவதூதர்களே அவர்களுக்கு வேலையாக அமர்த்துகிறார். அப்ப தேவன் எப்படிப்பட்டவர் என்று பாருங்க. தேவனிடத்திலே ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, சிறியவன் என்றும் பெரியவன் என்றும் இல்லை. எல்லாரும் அவர் பட்சபாதம் இல்லாத தேவன். அவரை அன்றிக் கொள்ளும் போது இந்த அற்புத அடையாளங்கள் நடக்கும். ஆதியிலே அந்த ஆதாமும் ஏவாளும் செய்த அந்த பாவத்தினால் ஒட்டுமொத்த பூமியும் வந்து பாவத்துக்குள்ளாக மாறிவிட்டது. அது எப்படிங்க ஒரு மனுஷன் பாவம் செஞ்சான்னா அது எல்லாத்தையும் எப்படி பாதிக்கும்? ஒரு குடும்பத்தில் த குடும்ப தலைவன் அது பாவம் செஞ்சான்னா அந்த குடும்பத்தை முழுவதையும் பாதிக்கும்.
அப்படி குடும்பம் முழுவதையும் பாதிக்கும். அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு வைரஸ் காய்ச்சல் உண்டானது ஒரு நாலஞ்சு வருடங்களுக்கு முன்பாக சைனாவிலே உகான் மாநிலத்திலே அந்த வைரஸ் பரவி ஒரு மனிதனை கொன்றது. அதன்படியாக அப்படியாக பரவி ஒட்டுமொத்த உலகத்தையும் அது அந்த நோய்க்கு நேராக நடந்தது என்றால், ஆதாமுடைய பாவமும் அப்படித்தான். அவனுடைய பாவம் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் பாவத்திற்குள்ளாகிடுச்சு. ஆனாலும் கடவுள் விடலை, தேவனாகிய கர்த்தர் விடலை. பூமி பாவத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த மனிதனை இயேசு கிறிஸ்து மூலமாய் அவருடைய இரத்தத்தின் மூலமாய் அந்த பாவ நிவர்த்தி செய்யும்படியாக ஒட்டுமொத்த மனுகுலத்திற்கு தன்னுடைய ஒரே பேரான குமாரனை பூமியிலே தந்து சிலுவையிலே ரத்தம் சிந்தப்பட்டு அந்த இரத்தத்தின்படியாக ஒட்டுமொத்த மனுகுல பாவங்களை முழுமையுமாக ஆண்டவர் சரி செய்கிறார். அப்போ ஆண்டவராகிய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது ஒரு மனுஷன் விசுவாசிச்சான்னா அந்த குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமும் அவரை ஏற்றுக்கொள்ளும். அதே நியாயம், அதே நீதி. ஒரு மனிதன் பாவம் செய்தால் உலகம் ஒட்டுமொத்த உலகத்தையும் பாதிக்கும் பொழுது, ஒரு வைரஸ் வந்து ஒட்டுமொத்த உலகத்தையும் பாதிக்கும் போது, ஒருவருடைய ரத்தம், தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய ரத்தம் பூமியில சிந்தப்பட்டதுனாலே அது பாவ நிவாரண பலியாக நம்மை பாவத்தை மன்னித்து, நம்மளுடைய அக்கிரமத்தை மன்னித்து, நம்மளுடைய மீறுதல்களை மன்னித்து, மறுபடியுமாக இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே கழுவப்பட்ட மனிதர்களாய் தேவனுக்கு நேராய், தேவனுடைய மகிமை அற்றவர்களாய் இருந்த மனிதனை தேவனுடைய மகிமைக்கு நேராய் வழி நடத்துகிறது. அப்படியாக வழி நடத்தின அந்த யோசுவாவின் மூலம் தான் படைத்த சூரியனை சந்திரனையும் அந்த ஒரு மனிதனை கொண்டு நடுவானில் வாசிப்போம். இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்டு அந்நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னமும் இல்லை, அதற்கு பின்னமும் இல்லை, கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். இருந்தாலும் அதுக்கு உள்ள மேலே வந்த வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும் சூரியன் தரித்து தரித்தது, சந்திரனும் நின்றது. இது அப்படி சூரியன் அஸ்தமிக்கிற தீதிக்காமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடு வானில் நின்றது. ஒரு பகல் முழுவதும். காலையில உதிக்குது அப்படின்னா, கிழக்குல உதிச்சிச்சுன்னா அது மே மேற்குல மாலையில மறையணும். ஆனா என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதுமே நடு வானிலே நின்றுச்சு.
நான் இருக்கேன்னா என் பையன் என்னுடைய சொத்துக்கு சொந்தக்காரனாவான். அது மாதிரி கடவுள் செய்த, கடவுள் படைத்த அந்த சூரியனையும் சந்திரனையும் அந்த ஒளி சுடர்களை தான் படைத்த மனிதன், தேவ மகிமை அற்றவனாய் உள்ள மனிதனை தேவ மகிமைக்குள்ளாக மாற்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பூமியிலே பலியாய் கொடுத்து அந்த பலி மூலம் மனிதன் தேவனுடைய மகிமையை மகிமை அடையும்படியாக இந்த பூமிக்கு தந்தருளினார். அப்படியாக இந்த அற்புத அடையாளங்கள் சூரியனும் சந்திரனும் ஒரு பகல் முழுவதும் நடுவானில் தரித்து நின்றது என்றால் நம்முடைய குடும்ப பிரச்சனைகள், இல்லாமைகள், கடன்கள், வறுமைகள், நோய்கள், இப்படி ஒவ்வொன்றாக மனிதனுக்கு என்னவெல்லாம் உண்டோ அத்துணையும் அவர் நிவர்த்தி செய்கிறவர் வல்லவராய் இருக்கிறார். இதை கேட்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் தேவ மகிமை உள்ளவர்களாய் மாறி பெரிய பெரிய அற்புத அடையாளங்களை மனிதனை கொண்டு அவர் செய்வாரானால் நம்முடைய குடும்பத்திலே நம்மை கொண்டு பெரிய சாட்சியாய் எழுப்ப ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவினாலே அது முடியும். அன்புள்ளங்களே, நீங்கள் மதம் மாற வேண்டாம், மனம் மாறி பாருங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பு இரட்சகர் இயேசு நாமத்தில் ஆமென். God bless you all. மற்றும் இன்னொரு அற்புத அடையாளத்தை காணும் வரை உங்களிலிருந்து விடை விடைபெறுவது உங்கள் சகோதரன் Emmanuel. God bless you all. Thank you.